நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நமது 12 ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு 20-30% உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக 20-30% உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ 12ஆம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அதை ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம். நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் 17ஆம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். 17க்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது 32 நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் 32 நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் 17 நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் 32 நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் 18ஆம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி தான். சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட 7ஆம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் 7ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட 18ஆம் தேதி மேல் அவர் கடக ராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர். அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய 7ஆம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா. சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார். கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம் என கூறுகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, எந்தெந்த விஷயங்களில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம், கும்பராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். கும்பராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கிறது, சதய நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கிறது, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கிறது. 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்டதுதான் ஒரு ராசி மண்டலம். கும்பராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் கும்பராசியிலே தான் அமர்ந்திருக்கிறார். கும்பராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவானும், கும்பராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் ஆரம்பத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். கிரகங்கள் எல்லாம் கரெக்டாக ஒரு சாதகமான சூழ்நிலையில இந்த மாதம் அப்படியே அமர்ந்திருக்கிறார்கள். எந்தெந்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த நினைக்கிறோமோ அதற்கேற்றவாறு கிரக நிலையும் இருக்கிறது என்று உறுதியாக குறிப்பிடலாம். கும்ப ராசியிலேயே ராசியின் அதிபதி சனி பகவான் வக்ர நிலையில் அணிந்திருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தன்னுடைய முயற்சி என்ற செயல்பாடுகளில் பலவிதமான தடைகளை கும்பராசிக்காரர்கள் பெற்று வந்தார்கள். எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அதை செய்யும் போது ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன் பிரச்சனை இருக்குது, எதுக்கு பிரச்சனை இருக்குன்னே தெரியாது. ஆனால் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ராசி அதிபதியான சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையின் மூலமாக மேச ராசியை பார்த்தார். அப்போ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தைரியம், வீரியம், ஸ்தானம் அப்படின்னு சொல்லி எடுத்தாலே 3ஆம் இடம் தான். யாருக்கெல்லாம் 3ஆம் இடம் மிக வலிமையாக இருக்கிறதோ, ஒரு ஆற்றல் பெற்று இருக்கிறதோ அவர்கள் தோற்றதே இல்லை என்ன சொல்லலாம். அதான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாதகத்தை திருமண பொருத்தத்துக்கு 3ஆம் இடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த 3ஆம் இடம் அவருக்கு வலிமையாக இருந்துருச்சு, அது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, 3ஆம் இடம் சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா அவங்க எதையுமே சமாளித்து வெற்றி பெறுவார்கள். ஒரு என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களால் சமாளிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைனாலும் அவங்களால சமாளிக்க முடியும். ஸோ இவங்களை டிக்கெட் ஓகே பண்ணலாம் அப்படிங்கிற அமைப்பை பார்க்கிறோம். ஸோ திருமண பொருத்தங்கிறது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டு. அதுக்குள்ளே போனோம்னா நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். ஸோ நம்ம வந்து இப்போ கோச்சார ரீதியான பலன்கள் சொல்கிறதுனால அதுக்குள்ளே மட்டும் போயிடுவோங்கிறதுனால பலபடி ரிவர்ஸ் வந்துட்டோம். இதுதான் உண்மை. ஸோ அப்போ இந்த 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்ததினால் முயற்சியில் தடைகள் இருந்தது. அப்போ சனி பகவான் வக்ர நிலை அடைந்ததுனால அந்த பார்வையின் மாற்றம் ஏற்படும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சியில் சரியான பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். உறுதியாக இன்னும் ஒரு 3-4 மாதம் நீங்கள் எடுத்த விஷயத்தை தடையில்லாமல் முடிப்பதற்கான அமைப்பு உண்டு.
உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்க இந்த கருத்து வேறுபாடு, ஒரு 1.5 வருஷமாகவே நான் என் சகோதரனுக்கு எனக்கும் சண்டை இருந்துக்கிட்டே இருக்குது, நான் என்ன சொன்னாலும் என் தம்பி ஏற்றுக்கிற மாட்டான், என் தங்கச்சி ஏற்றுக்கிற மாட்டா, நான் சரியாக தான் சொல்லுவேன் ஆனால் அவள் ஏற்றுக்கிறவே மாட்டா அப்படிங்கிற சூழ்நிலையை உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி உங்கள் மனசை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம், அண்ணன் சொன்னால் சரி, நம்ம அண்ணன் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சிஸ்டர்ஸ் அல்லது உங்கள் பிரதர் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய முயற்சியில் வெற்றிகளை கொடுக்கின்றன. தைரியம், தன்னம்பிக்கையை கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம். அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில் ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். ஆனால் சேமிப்புக்குரிய நிலைகளை நீங்கள் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பொருளாதாரம் நல்லா வருது அப்படிங்கும்போது அதை தேவையில்லாத விரைய செலவுகளையும் நீங்கள் செய்வதற்கான அமைப்பை கிரகங்களே கொடுத்துரும். ஸோ அப்போ முடிஞ்ச அளவு நீங்கள் சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து சேமித்து வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து வரப்போகிற காலகட்டங்களில் உங்களுக்கு அது சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் சேமித்த சேமிப்பானது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசைகள் அதிகமாகும். ஒரு விஷயத்தை எப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படி பண்ணி இப்படி முடிக்கணும், எப்படியாவது செஞ்சு முடிக்கணுங்கிற ஆசைகளை உங்களுக்கு உணர்வுகளை தூண்டி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. உங்களுடைய மனைவி நீங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிடுவாங்க. அதே போல் உங்களுடைய கணவனும் உங்களை புரிந்து நடந்து கொள்வதற்கான அமைப்பை கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் உறுதியாக 14ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையும், 16ஆம் தேதி மதியம் வரையும் கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாக கடைபிடிக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. எடுத்தோம் கவுத்தோம் முடிவெடுக்கக்கூடாது. சரியான பாதையை கரெக்டாக பின்பற்றினீர்கள் என்றால் உறுதியாக அந்த சந்திராஷ்டமம் உங்களை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதிய நண்பர்கள் பழகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும். புதுசாக நண்பர்கள்லாம் வருவாங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். பழைய நண்பர்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை சொன்னாங்கன்னா அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும், அவ்வளோதான். இந்த இதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் என உறுதியாக குறிப்பிடுகிறேன். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூடலழகர் பெருமாளை நீங்கள் உறுதியாக சென்று வழிபாடு செய்யுங்கள். மதுரையில் இருக்காங்க அல்லது உங்கள் ஊர் பக்கத்தில் கூடலழகர் பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா உறுதியாக கூடலழகரை நீங்கள் சந்தித்து மனதார வழிபாடு செய்தீர்கள் என்றால் சகலவிதமான கஷ்டங்களையும் நீக்கி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் என கூறிக்கொள்கிறேன். தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள் உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த்து வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்கள் வீடோட வாஸ்துவை பார்த்தோம்னா நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசி.